பொதுவாக நிறைய இளைஞர்கள் வந்து இந்த kidney stone அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கு. அது நம்ம homeopathy இதில் எப்படி சார் அதை நம்ம ட்ரீட் பண்ணுறோம்? எந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் இருக்குது சார் அதில்?
homeopathy யில் பார்த்தீங்கன்னா சர்ஜரியே பண்ணாமல் இந்த ஸ்டோன்ஸ் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா எங்களோட கிளினிக்கில் நான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் நான் பார்க்குற கேசஸ் பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் தான்.
ம்.
இப்போ லாஸ்ட் வீக் கூட பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் எம்எம் ஒரு கேஸு. இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணியே ஆகணுன்ற ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ண கேஸ்.
ம்.
பட் நம்ம ஒரு ட்ரையல் நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வித்தின் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆயிடுச்சு. அது வந்து கீழே வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு ஹைட்ரோநெஃப்ரோசின்ஸ் ஒரு கண்டிஷன்ஸ், அது பார்த்தீங்கன்னா யூரின் வெளியில் வராமல் கிட்னி பெருசாகிடுச்சு.
ஓகே. ம்.
இந்த கண்டிஷன்ஸே பார்த்தீங்கன்னா வித்தவுட் எனி பெயின் அந்த ஸ்டோன் வந்து எலிமினேட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கான ஒரு நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது.
ம்.
கூடுமான அளவுக்கு எல்லா மக்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஸ்டோனில் வந்து நார்மல், அதாவது ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எம்லேருந்து ஒரு டென் எம்எம் லெவன் எம்எம் வரைக்கும் இருக்கிற அனைத்து ஸ்டோன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோமியோ மெடிசன்ஸில் இருக்குது. அதை தாண்டி ரொம்ப ஹியூஜ் ஸ்டோன்ஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் டிலே ஆகும். பட் ஆனால் ஓரளவுக்கு சின்ன ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே க்யூர் ஆகிடும். அது இல்லாமல் இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் சப்போஸ் நான் சர்ஜரி பண்ணிட்டேன், எனக்கு வந்து இப்போ ஸ்டோன்ஸ்லாம் இல்லை, ஆனால் திருப்பி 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 எனக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் நேர் இருக்கிற எனி homeopathy டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு வராமல் இருக்கிறதுக்கும் homeopathy யில் மெடிசன்ஸ் இருக்குது.
ம்.
நீங்கள் இதை எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரெக்கரண்ட்டாக வர ஸ்டோன்ஸை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம் சார். அதில் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிராக்கலாக க்யூர். இப்போ கூட ஸ்டோன்ஸு அரௌண்ட் ஒரு டுவெல் எம்எம் ஸ்டோனு சர்ஜரி பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
பட்டு மெடிசன்ஸில் சிம்பிளாக அந்த ஒரு ஸ்டோனு ரிலீவ் ஆகுது.
ஓகே ஓகே நம்ம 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 பேஷண்ட்.
நல்லா ஆமாம், ஈஸியாக சரியாகும்.
ஓகே ஓகே.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சர்ஜரின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே ஜஸ்ட் ஒரு ட்ரையல், நீங்கள் நியர்பை இருக்கிற எனி ஹோமியோ டாக்டர்ஸில் ஒரே ஒரு ட்ரையல் மட்டும் நீங்கள் போங்க.
ம். ம்.
அதில் சரியாகலனா நீங்கள் தாராளமாக சர்ஜரி பண்ணிக்கிங்க.
ம்.
ஏன்னா இது வந்து நான் டேம் ஷூர் சொல்கிறேன்.
Thank you so much sir. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Okay,
and பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் உங்களுக்குமே கேள்விகள் இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சார்ட்ட நம்ம பேசி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். And thank you so much sir. Thank you.
thank you sir, thank you.